Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். செம்ம soft-ஆ இருக்கும், வாயில் வச்சா கரையிற அளவுக்கு இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனும் கடாயும் எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் கப்பு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸோ கிண்ணமோ எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பொடிச்சு வச்சுருக்கேன் வெல்லம். கிராம் படி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் இருக்கும். இது கூட நான் இங்கே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் இந்த தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தாங்க, சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு ஏலக்காவையும் தட்டி சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இந்த வெல்லத்தை நம்ம நல்லா கரைய விட்டுக்கலாங்க. நமக்கு வந்து பாகுப்பதெல்லாம் எதுவும் வேண்டாம். இந்த வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். கடலைப்பருப்பு நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த மாதிரி வெல்லம் ஃபுல்லாக கர கரைஞ்சி ஒரு கொதி வந்திருக்கும். இந்த சமயத்தில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்க்கணுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு சிட்டிகை தான் நான் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் ஜாஸ்தி சேர்த்துருவீங்க, அந்த கொழுக்கட்டை வந்து உப்பாயிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நான் இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேங்க. இது வறுக்காத அரிசி மாவு தாங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நான் டேரெக்டாக அப்படியே சேர்க்குறேன். விநாயகர் சதுர்த்திக்கு நமக்கு டைம் இருக்காதுங்க. நம்ம அரிசி மாவை வறுத்து அதுக்கப்புறம் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு மூணு நாலு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கும். நீங்கள் டேரெக்டாகவே இதில் சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வறுக்காமல் செஞ்சாலும் செம்ம soft-ஆ வாயில் கரையிற மாதிரியே இருக்குங்க இந்த கொழுக்கட்டை. இந்த மாதிரி நல்லா திக்காயிடணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எடுக்கும். பக்கத்துலேயே நின்று இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. பேன்லேருந்து ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒட்டாமல் வரும். அடுப்பை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே நெய்யை தேய்ச்சிக்கோங்க. இது ஓரளவுக்கு ஆறட்டுங்க. ஆறின பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் நமக்கு கையில் லைட்டாக தான் சூடு தெரியணும், ரொம்ப கொதிக்க கொதிக்கவும் இருக்கக்கூடாது. நமக்கு பிடிக்கிற அளவுக்கு பிசைகிற அளவுக்கு இருந்தாலே போதும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இப்போ நாம் இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் எடுத்து கொழுக்கட்டையை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சமாக நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் கொடுக்கலாங்க. நான் வந்து இங்கே மூணு ஷேப் கொடுக்குறேன். ஒன்று இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை. நல்லா மாவை உருட்டிட்டு ஒரு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது ஒரு ஷேப்பு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக குலாப் ஜாமுனை உருட்டுற மாதிரி உருண்டைகளாக ஆக்கிக்கோங்க.
இதுவும் ஈஸி தான். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ஜஸ்ட்டு ரவுண்ட் ஆக்கிட்டு நடுவில் இந்த தம்பை வச்சு நம்ம வந்து ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்து விட்டோம்னா ஒரு தட்டை மாதிரி ஆகிடும். நம்ம தட்டைக்கு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்து விட்ருங்க. ஸோ மூணு ஷேப் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் இதில் பண்ணிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த நெய்யை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டைகளை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி ஒவ்வொரு ஷேப்பாக கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த இட்லி தட்டை ஒன்று ஒன்றா வச்சுருங்க. கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிடச்சிது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே வைங்க, ரொம்ப வேக வைக்க வேண்டாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும், மேலே ஷைனிங்காக இருக்கும். இது நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு பார்ப்போம். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், கொழுக்கட்டை செம்ம soft-ஆ இருக்குங்க. நீங்கள் வறுக்காமல் தான் செய்கிறீங்க. அதுவும் பத்து நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபிங்க இது. இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.